அனைவருக்கும் வணக்கம். மாநிலங்களவை தேர்தலானது ஜூன் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலிருந்து ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதனுடைய ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லி பார்க்கணும். மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைகள் என்னன்னு சொல்லி பார்க்கணும். இதே சட்டமன்ற தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெறுகிறதே ஆனால் அந்த வேட்பாளர்கள் வந்து தேர்தல் களத்திற்கு வருவாங்க, மக்கள் வாக்களிப்பாங்க. யாருக்கு அதிகமான மக்கள் வாக்களித்திருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவங்க சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகவோ தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனால் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி என்பது ஒரு மறைமுக தேர்தலானதான் நடைபெறும். குறிப்பாக தற்பொழுது தமிழக சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிப்பாங்க. அதன் அடிப்படையில் அந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுவார். இதுதான் வந்து விதி. ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வெற்றி பெற வேண்டுமேயானால் அவருக்கு முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை வைத்து பார்த்தோமாக்கா நாலு மாநிலங்களவை உறுப்பினரை திமுக கூட்டணி பெறுவது உறுதியாகிவிட்டது. மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களவை உறுப்பினருக்கு தான் மிகப்பெரிய அளவில் கடுமையான போட்டியானது இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும், தொண்டருடைய உரிமையை காக்கப்பட வேண்டும், மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கின்ற நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய வேளையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அறுபத்தி ஆறு. அதுல தற்பொழுது தர்ம யுத்தத்தின் காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உட்பட நால்வர் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியாக தொண்டருடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. மீதி அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கிறாங்க. அது விசுவாசமாக இருக்கிறார்களா, அவர் கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்திற்காக இருக்கிறாங்களா அப்படின்றது அப்பாற்பட்டது. ஆனால் தற்சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்வாக முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேணும். அப்படி பார்த்தா ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெற அறுபத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களோடு தமிழகத்தில் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை நாலு. இப்போ பாஜக வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினராகத்தான் ஆகும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவும் சேர்த்து. அப்போ இன்னும் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தயவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணிக்கு தேவைப்படுகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தா இரண்டு மாநிலங்களவை உறுப்பினரை உறுதியாக அதிமுக மாநிலங்களவைக்கு அனுப்பலாம். அதைத்தான் இப்போ எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு பக்கம் பாஜக, மறுபக்கம் வந்து பாமக கூட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அவங்களுடைய ஆதரவை பெற்று ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினராக அதிமுக சார்பாக அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு அப்படின்னா அங்கதான் சட்ட சிக்கலே இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவுடைய ஒற்றை தலைமையாக வந்துட்டாரு, அவருடைய தலைமையில தான் இனிமேல் அதிமுக இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்லி கொண்டிருந்தாங்க. நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் வர்றோம்.
நீதிமன்றத்தில் சிவில் சூட் வழக்கானது அதிமுக அந்த பொதுக்குழு சம்பந்தமாக சிவில் சூட் வழக்கானது இன்னும் நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. அதனுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது தான் தேர்தல் ஆணையம் எடுத்த அத்தனை முடிவுகளும் நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது. இடைக்காலமாக ஒரு இடைக்கால நிவாரணமாக நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்திருந்தது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி தான் தேர்தல் ஆணையம் அதை செயல்படுத்தியது. ஆனால் தற்சமயம் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா? அதிமுக பிளவுபட்டு இருக்கிறதா பிளவுபடவில்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா? பொதுக்குழு நடத்தியது செல்லுமா செல்லாதான்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட இடியாப்ப சிக்கல்கள் தேர்தல் ஆணையத்தில் இறுதி விசாரணையை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இறுதி விசாரணையானது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில இப்போ மாநிலங்களவை உறுப்பினர் அந்த தேர்தலானது இங்கே நடக்கிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் நான் தாங்க அதிமுக தலைமை, அதனால் நான் வந்து பாமக பாஜக இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெறுவதற்கு தேவையான அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவை நான் பெற்றுட்டேன். ஆகையினால நான் ரெண்டு வேட்பாளர் அங்கே நிறுத்துறேன், ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் கையெழுத்து போடுறேன், அவங்கள வந்து வெற்றி பெற்றவர்களாக நீங்கள் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சொல்ல முடியாது. காரணம், இறுதி விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அங்கே அதிகாரம் இல்லை. அவர் தான் அதிமுகவுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் அவர்கிட்ட இல்லை. மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கே போனாலும் கூட தேர்தல் ஆணையத்திலையும் இதைத்தான் சொல்லுவாங்க, இறுதி விசாரணையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் அந்த இறுதி விசாரணை முடிந்த பின்பு நீங்க பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா என்கின்ற முடிவு வருகின்ற வரை நீங்க எப்படி அதிமுகவுடைய தலைமையாக இருக்க முடியும்? நீங்க அதிமுகவில் ஒரு அணியாக செயல்பட்டுக் கொள்ளலாமே ஒழிய அதிமுகவுடைய தலைமை என்று எங்களால் அங்கீகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லும். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். இப்ப கூட அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இதை ஒரு காரணமாக வைத்து கூட அதிமுக பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவுடைய தலைமைகள் ஒன்று சேர வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். இன்னும் தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு மாதங்கள் தான் இருக்கின்றன, அதற்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி விடாதா, அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தமிழகத்தில் மாற்றத்தை நிகழ்த்தி விடாதான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் மிக ஆவலாக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர் கூட தேவையில்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை காப்பாற்ற வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இலக்கை நோக்கி ஓடுவாரே ஒழிய ஒருங்கிணைந்த அதிமுகவை நோக்கி ஓடுவாரா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடும் தமிழக மக்களுடைய நிலைப்பாடும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஆட்சி தமிழக மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஆட்சியாக, நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற சம்பவங்கள் நாள்தோறும் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஆட்சிக்கு நம்ம விடை கொடுக்க வேண்டும். அதற்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழியில அனைத்து மக்களாலும் நேசிக்கக்கூடிய ஒரு மக்களாட்சியாக அதிமுகவுடைய ஆட்சி மீண்டும் இங்கே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை தான் தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான ஒரு வேலையாக, ஒரு விதையாக இந்த மாநிலங்களவை அந்த தேர்தலிலேயே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் இரண்டு மாநிலங்களவை உறுப்பினரையும் பெற்றுவிடலாம், கட்சி இழந்த பலத்தையும் பெற்றுவிடலாம், தொண்டர்களிடத்துல உற்சாகத்தையும் பெற்றுவிடலாம், திமுகவை எதிர்க்கக்கூடிய திராணியும் அதிமுக தொண்டர்களிடத்திலையும் தமிழக மக்களிடத்திலையும் கொண்டு வந்து விடலாம். அதை நோக்கி தான் பயணிக்க வேண்டும். பிரிந்திருக்கக்கூடிய சக்திகளுக்கு உள்ளாக ஒரு ஒருமித்த கருத்து எழுந்துவிட்டால் நீதிமன்றங்களின் வாயிலாக பெற முடியாத ஒரு உற்சாகத்தை, தேர்தல் ஆணையத்தின் வாயிலாக பெற முடியாத ஒரு சக்தியை பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்றிணைந்தால் அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக உருவெடுத்து விடும். அதை நோக்கி தான் நம்ம போகணும். இல்லை இனிமேலும் வந்து கட்சி ஒருங்கிணைப்பை நான் விட மாட்டேன், நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவினுடைய வெற்றிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னா தூக்கி எறியப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை தான். அதை மாற்றிவிட்டாலே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிடும். எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுமே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் தான் அவங்களும் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருங்கிணைப்பிற்கான பேச்சுவார்த்தையை சின்ன பொறி போல, ஒரு காட்டுத்தீயை உருவாக்கக்கூடிய ஒரு சின்ன பொறி போல ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான பேச்சை முன்னெடுத்தார்களே ஆனால் அது மிகப்பெரிய அளவில் பரவி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காம அந்த நெருப்பு அணையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபடுவோம், பலப்படுவோம், தீய சக்தி திமுகவிற்கு விடை கொடுத்துருவோம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில தமிழகத்தில் அமைத்திடுவோம். நன்றி, வணக்கம்.